Hi students, welcome to our academy. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, குரூப் 4ல் ஆல்ரெடி நம்ம குரூப் 2ல என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஒளியும் மரபுகள் எருதும் எக்காலம் இடும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதே மாதிரி அப்புறம் வெற்றிலை விற்பவரை பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு தின்றான் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு அதோடைய தொடர்ச்சியாக அதை அதே மாதிரி கேள்வி திருப்பியும் கேட்பதற்கான வாய்ப்பு குரூப் 4லையும். அப்போ என்னென்ன மிருகங்கள், ஓகேங்களா, என்னென்ன விலங்குகள், என்னென்ன பறவைகள், என்னென்ன அந்த மரபு தொடர் வருது, அதுதான் ஒளியும் மரபும் அந்த டாபிக்ல பார்க்க போறோம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் குயில் கூவும். ஓகே, இது நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஃபெமிலியரான பறவைகள் விலங்குகள் தான். ஆனா நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம புழக்கத்துல நம்ம வேற மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம், ஆனா படிக்கும்போது வேற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பசு என்ன செய்யும் அப்படின்னா, பசு கத்தும் அப்படின்னு தான் நம்ம ஊர்களை சொல்லுவோம். பசு கத்துது அப்படின்னு சொல்லுவோம், அது ஓகேவா. ஆனா இங்க என்ன இருக்கும் அப்படின்னா பசு கதறும், அதுதான் உண்மையான மரபு சொல். ஆனா உண்மையான தமிழ் வேற, ஆனா நம்ம இப்போ யூஸ் பண்ற மரபு சொற்கள் வேற, அது தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம யூஸ் பண்றது ஆப்ஷன் இருக்கும், ஆனா அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட் போவோம். பசு கத்து தானே நம்ம படிச்சிருப்போம், ஏன் வந்து பசு கதறும் அப்படின்னா அதுதான் உண்மையான தமிழ், நம்ம தான் அதை சேஞ்ச் பண்ணிட்டோம். ஓகேங்களா, அப்போ ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஈஸியா இருக்கும். இது குயில் தான் கூவை தான் செய்யும், இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இதையாசம் நடத்தணும் அப்படின்னா அதெல்லாம் விட்டுருங்க, குயில் கூவுங்கிறத விட்டுருங்க, மீதி எல்லாம் வித்தியாசமானது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க கூகை குளரும், ஓகேங்களா, இருக்குதா, வானம் பாடி பாடும், இந்த மாதிரி வித்தியாசமானது மட்டும் செலக்டிவா வச்சுக்கோங்க. நான் முக்கியமானது எதுவும் சொல்லிடுறேன். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் குயில் கூவும் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சேவல் கூவும், ஆமா ஓகே. மயிலும் கூவுமா அகவுமா அப்படின்னா அகவும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மயில் என்ன செய்யும்? அகவும் அப்படின்னு சொல்றது. மயில் அந்த போடுற சவுண்ட் என்ன சொல்றாங்க? மயில் அகவும். அடுத்து காகை கரையும், காக்கா கரையுது அப்படின்னு சொல்றோம்ல, இப்போ காகை காக்கம் காகம் கரையும் அப்படிதான். அடுத்து கிளி பாருங்க, கிளிக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு கிளி பேசும் சொல்லுவாங்க, அல்லது கிளி கொஞ்சும் சொல்லுவாங்க. ஓகே, பேசும் கூட விட்டுருங்க, கிளி கொஞ்சும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க பழைய புக்கு எடுத்தீங்கன்னா கிளி கொஞ்சும் இருக்கும். ஓகேங்களா, அப்ப கிளி பேசும் சொல்லலாம், அல்லது கிளி கொஞ்சும் சொல்லலாம். இதுதான் கொஞ்சம் முக்கியமானது, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளி கொஞ்சும் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் கூகை குளரும். ஓகே, இங்க கூகை, கோட்டான், ஆந்தை இதெல்லாம் பாருங்க, இந்த ரெண்டு ஒரே மாதிரி இருக்க போகுது. கூகை குளரும், கோட்டான் அதுவும் குளரும், ஆந்தை அலறும். ஓகே, ஆந்தைன்னா அப்படியே வந்து ஊழ விடுதுன்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி என்ன அலறடிக்குது, அப்போ ஆந்தை அலறும். நெக்ஸ்ட் வானம் பாடி பாடும், இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். வானம் பாடி அப்படின்னா பாட்டு, பாட்டு பாடிங்கிற அதுலேயே இருக்குது. அப்போ வானம் பாடி என்ன செய்யும்? பாடதான் போகுது, பாடும். ஓகே, அடுத்து கோழியும் நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம்? கோழி கூவுது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா உண்மையான தமிழ் என்ன பாருங்க, கோழி கொக்கரிக்கும். கொக் சொல்றது, அதான் என்ன அர்த்தம்? கொக்கரிக்கும் தான் உண்மையான தமிழ். ஓகே, நம்ம யூஸ் பண்றது கோழி கூவுது, சேவல் கூவுதுன்னு சொல்லுவோம். ஓகே, சேவல் கூவும் தான், ஆனா கோழி கூவாது, கோழி கொக்கரிக்கும். நெக்ஸ்ட் குதிரை கணைக்கும், இது நம்ம எல்லாருமே யூஸ் பண்றதுதான். குதிரை மாதிரி கணக்காத அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ குதிரை கணைக்கும். ஓகேங்களா, இது நம்ம இதுல தெரிஞ்சதுதான். இது பார்த்தோம் டிஃபரெண்ட் இருக்கும், கோழி கொக்கரிக்கும். நெக்ஸ்ட் அணில் கீச்சிடும். இது நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அணில் கத்துதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அணில் கீச்சிடும், கீச் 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 சவுண்ட் வருது. அப்ப என்ன செய்றாங்க? அணில் கீச்சிடும். அடுத்து பூனை பாருங்க, முக்கியமானது. பூனை நம்ம மியா மியான்னு சொல்றது வந்து வேற ஏதாவது நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க? பூனை சீரும். ஓகேங்களா? மியா மியா சொல்றது சவுண்டே என்ன சொல்றாங்க? பூனை சீரும். முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் குருவி. இந்த ரூ வரும் பிரிண்டிங் மிஸ்டேக். குருவி கீச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. குருவி கத்துறது இல்ல, குருவிலாம் பார்க்கவே முடியாது, அது வேற விஷயம். இருந்தாலும் பார்த்துருந்தீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. குருவி என்ன செய்யணும்? கீச் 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 சொல்றது கீச்சிடும், குருவி கீச்சிடும். அடுத்து சிங்கம். கண்டிப்பா சிங்கம் வந்து முழங்கும் சொல்லலாம், கர்ஜிக்கும் சொல்லலாம். ஓகே, ஆனா நம்ம புது புக்கில் என்னதான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிங்கம் முழங்கும், அதுதான் உண்மையான மீனிங். ஓகேங்களா? நல்லா படிச்சுங்க. ஆனா ரெண்டுமே சொல்றாங்க, சிங்கம் முழங்கும் சொல்லலாம், கர்ஜிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா புது புக்குல சிங்கம் முழங்கும், இதுவே படிச்சுக்கோங்க. ஓகே, புது புக்கு இருக்குது சிங்கம் முழங்கும். அடுத்து நரினா நமக்கு தெரியும், நரி நைட்டெல்லாம் ஊழ விடுதுன்னு சொல்றாங்க, நரி மாதிரி ஏன் ஊழ இடுறேன்னு சொல்றாங்க. அப்ப நரி ஊழ இடும், இதெல்லாம் ஓகே தான். சிங்கம் மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ இது வரைக்கும் முக்கியமானது அப்படின்னா இந்த கூகை கோட்டான் படிச்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஈஸி தான். கோழை கொக்கரிக்கும், பூனை சீரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிங்கம் முழங்கும், அதுவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் ஈஸி. நெக்ஸ்ட் நரி ஊளையிடும். நாய் என்ன செய்யும்? நாய் குறைக்க தான் செய்ய போகுது, அது ஒரு உண்மை கிடையாது. நாய் குறைக்குது, நாய் மாதிரி குறைக்கின்ற நாய் கடிக்காது, பழமொழிகள்லாம் இருக்குது. அப்போ அது மாற்றம் கிடையாது, நாய் குறைக்கும், ஈஸி ஒன். நெக்ஸ்ட் பன்றி உருவம் நான் வச்சுக்கோங்க. வித்தியாசமானதான் கேட்பாங்க, புழக்கமானது நமக்கு ஈஸியானதான் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படி ஈஸியானதை கேட்டானா எல்லாருமே அட்டன் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ வித்தியாசமானது யூனிக்கா என்ன விஷயம் இருக்குதோ அதை மட்டும் தான் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, பன்றி என்ன செய்யும்? பன்றியும் உருமும், புலியும் உரும தான் செய்யும். டைகர் அதுக்கப்புறம் பிக் ரெண்டுமே என்ன செய்யும்? உருமும் தான். பன்றி கத்துறது என்ன சொல்றோம் நம்ம? உருமும் சொல்லணும். பன்றி உருமும், புலியும் உருமும். ஓகே, நெக்ஸ்ட் யானை. இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? யானை பிளிரும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், PYQ previous year question already கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் படிச்சிருக்கோம். யானை என்ன செய்யும்? பிளிர தான் செய்யும். யானை இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யானைக்கு பழங்கால இலக்கியங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா களிறு அப்படின்னு சொல்லுவாங்க. யானைக்கு இன்னொரு பேரு களிறு, இங்க பிளிறு, அவ்வளவுதான். ஓகே, யானை பிளிரும். ஓகே, இந்த தடவை கேட்டது எருது எக்காலம் அப்படி இது கேட்டேன் நான் சொல்றேன். ஓகே, அடுத்து கழுதை கத்தும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஈஸி நம்ம சொல்ல முடியாதா? கழுதை கத்தும். ஓகே, கணைக்கும் போட்டக்கூடாது, குதிரை தான் கணைக்கும், கழுதை கத்த மட்டும் தான் செய்யும், கழுதை கத்தும். ஓகே, நெக்ஸ்ட் வாத்து. ஓகே, வாத்து என்ன செய்யும்? வாத்து அதே மாதிரி தான், வாத்தும் கத்தும். நெக்ஸ்ட் எருது எக்காலம் இடும். இதுதான் இந்த தடவை குரூப் 2 கொஸ்டின்ல கேட்டாங்க. ஓகேங்களா? இந்த தடவை குரூப் 2 கொஸ்டின்ல 2022ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒலியின் மரபு பிழையற்ற விஷயம்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எருது எக்காலம் இடும் கேட்டாங்க. அடுத்து பாருங்க, குரங்கு. குரங்கு என்ன செய்யும்? அதை அப்படி இப்படின்னு சேட்டை பண்ணிட்டே இருக்குமா? குரங்கு சேட்டை பண்ணாதான் சொல்றாங்களா? அப்ப குரங்குங்கிறது வந்து அலப்பும் அப்படின்னு சொல்றாங்க. குரங்கு மாதிரி அலப்படிக்காத, ஓகேவா? அலப்பும், அலப்பிக்கிட்டே இருக்கும் எல்லாத்தையும். அவன் ஒரு விஷயத்த இப்போ ஒரு ரூம்குள்ள வருது அப்படின்னா அங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலைச்சு போட்டு வந்துடும். அப்ப என்ன செய்றாங்க? குரங்கு மாதிரி அலப்பக்கூடாது. அப்போ குரங்கு என்ன செய்யும்? அலப்பும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எலி என்ன செய்யும்? நம்ம வீடுகளில் எலி இல்லாத வீடுகளே கிடையாது. அப்போ எலி வீட்டில் இருக்குன்னா என்ன செய்யும்? கீச் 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 சவுண்ட் வருமா? என்ன செய்யுது? எலி கீச்சிடும். அதே மாதிரி இன்னொன்று என்ன பார்த்துருந்தோம்?
அணிலும் கீச்சிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பாருங்க, அணிலும் கீச்சிடும், எலியும் கீச்சு தான் செய்யும். ஓகே, எலியும் கீச்சிடும் ரெண்டுமே ஒரே வகையினத்தை சேர்ந்ததுதான். எலியும் கீச் கீச் சொல்ல போது அணிலும் கீச் கீச். நெக்ஸ்ட் அடுத்து வண்டு. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப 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 யூனிக்கானது. வண்டு முரல், சாரி முரலும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இது வரைக்கும் கேட்கவும் இல்லை, கேட்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ரொம்ப கஷ்டமானது. இதெல்லாம் வந்து டக்குன்னு யாராலும் கொஞ்சம் ஞாபகம் வைக்க முடியாது. மேபி ஆப்ஷன்ல முரலும் கீச்சிடும் அதப்பும் இந்த மாதிரி வித்தியாசமான கொடுக்கும்போது நமக்கு நல்லா படிச்சிருப்போம். நம்ம வீடுகளை நாம நல்லா உட்காந்து மக்கப் பண்ணும்போது யாராவது கொஸ்டின் கேட்கும்போது நம்ம சொல்லிடுவோம். ஆனா எக்ஸாம்ல போயிட்டு அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒன்று பார்க்கும்போது நமக்கு கன்ஃபியூஷனே வரும். எந்த அளவுக்கு நல்லா படிச்சிருக்கானோ படிச்சவனே அந்த ஆப்ஷன் பார்க்கும்போது நிறைய படிச்சாலும் கன்ஃபியூஸ் ஆகும். கம்மியாக படிக்கவே இல்லைனாலும் ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும், தெளிவா படிக்கணும், நிறைய கொஸ்டின் அட்டன் பண்ணி பார்க்கணும். அதுக்கு இது கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வண்டு முரலும். ஓகே, அடுத்து பாருங்க புறா. இதுவும் முக்கியமானதான். புறா என்ன செய்யும்? குணுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. புறா என்ன செய்யும்? புறாவுடைய கத்துற சவுண்ட் என்ன சொல்லுவாங்க? புறா குணுகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னது பசு. நம்ம ஊர்களை பசு மாடு கத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. பசு கத்தாது. பசு என்ன செய்யுது? பசு கதறும் அப்படிதான் சொல்லணும். ஓகேங்களா? கடைசி மூணு ரொம்ப முக்கியம். குரங்கு. இந்த நாலும் இதுவரைக்கும் கேட்கவே இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும். இது வரைக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின் எதுவுமே கேட்கல, அதனால திருப்பி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மேல நம்ம இதெல்லாம் முக்கியமானது சொல்லிட்டு எருது ஆல்ரெடி கேட்டா திருப்பி கேட்கப்படுறது கிடையாது. கழுதை கத்தும், யானை பிளிரும் ப்ரீவியஸ் கேட்டிருக்காங்க. புலி பன்றி உருமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு சேமா இருக்குது. சேமா இருக்கிறது தனித்தனியா கூட எழுதி வச்சுக்கோங்க. அணிலும் எலியும் கீச்சிடும், புலியும் பன்றியும் உருமும். அதே மாதிரி அணி சொல்றது ஆந்தையும் கோட்டானும் சாரி கோட்டானும் கூகையும் என்ன செய்யணும்? குளரும். ஓகேங்களா? கோழி கொக்கரிக்கு முக்கியமானது. பூனை சீரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூனை சீரும். குருவி என்னதா கீச்சிடும் தான் செய்யும். ஓகேங்களா? அணிலும் எலி குருவி மூணும் கீச்சிடும் நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளி வந்து ரெண்டுமே இருக்குது. கிளி பேசும், கிளி கொஞ்சும். அடுத்து காகம் கரையும், மயிலாகவும். மீதியெல்லாம் ஈஸி தான். ஓகே, ஈஸியானதை விட்டுருங்க, வித்தியாசமான திருப்பி திருப்பி எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல நோட் பண்ணி வச்சுட்டு வித்தியாசம் மட்டும் ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக பார்த்து எக்ஸாம் முன்னாடி ரிவிஷனுக்காக பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.